திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் இடம்பெற்று அவர்கள் அளித்த உதயசூரியன் என்கிற ஒரு சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறேன். இந்த விவாதம் கூட தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களால் velmurugan நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டு பேசிய போது நான் அப்படியே உடனே எழுந்து முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வேண்டுகோளாக ஒரு கருத்தை முன்வைத்தேன். இந்த உதயசூரியன் சின்னம் என்பது எங்கள் கடலூர் சூரப்ப நாயக்கடியைச் சேர்ந்த மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எங்கள் முன்னோர்கள் கொடுத்த சின்னம்தான். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, உங்களுக்கு இந்த சின்னம் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் சென்று எங்கள் குடும்பத்தினரிடம் தான் வந்து கேட்டு இந்த சின்னத்தை பெற்றார்கள். அந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று இந்த சட்டமன்றத்தில் குரலற்ற மக்களின் குரலாக சமூக நீதிக்காக ஒலிப்பதில் நான் பெருமையோடு பதிவு செய்கிறேன் என்று என் பதிவை செய்திருக்கிறேன். ஆக எனக்கென்று சில அரசியல் பின்புலங்கள் இருக்கிறது. என்னுடைய முன்னத்தியர்கள் இந்த நாட்டுக்கு தனி மெஜாரிட்டி ராஜாஜியை முதலமைச்சர் ஆக்குவதில் என்னுடைய முன்னோர்கள் உருவாக்கிய கட்சி பங்களித்து ராஜாஜியை முதலமைச்சர் ஆக்கியது. அவர் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் என்பதற்காக திரும்பவும் அவரை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கி பச்சை தமிழர் காமராஜ் என்ற ஒருவரை முதலமைச்சர் ஆக்கியதில் பெருந்தலைவர் ராமசாமி படையாட்சியாரும் என்னுடைய தாத்தா கோவிந்தசாமி கச்சராயரும் தலைவராக இருந்த உழவர் உழைப்பாளர் கட்சியும் மாணிக்கவேல் நாயக்கர் தலைமையிலான காமன்வெல்த் பார்ட்டியும் ஆதரவு தந்துதான் பச்சை தமிழர் காமராஜரை இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் அரியாசனத்தில் அமர வைத்தது என்பது வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆகிய நான் எண்பத்தி ஒன்பது பாமக தொடங்குவதற்கு முன்பு வரை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பத்தை சார்ந்தவன். என்னுடைய உறவினர் தான் உங்களுக்கு தெரியும் பண்ருட்டியார். என்னுடைய உறவினர் தான் ராமசாமி படையாச்சியார், கோவிந்தசாமி படையாச்சியார். இவர்களெல்லாம் காங்கிரஸ் கட்சிகளிலோ பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்த ஒரு பாரம்பரியமான அரசியல் பின்புலம் கொண்ட அந்த கடலூர் மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தர். எனக்கு அரசியலை சீர்தூக்கி பார்த்து தெளிவான ஒரு முடிவெடுக்கின்ற தகுதியும் திறமையும் ஒரு ஆய்வு மனப்பான்மையோடு இதை அணுகுகின்ற ஒரு புரிதலும் எனக்கு இருக்கிறது. அந்த புரிதலோடு தான் நாம் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் கட்சியை உருவாக்கி தேர்தல் அரசியல் நின்றால் என் உறவுகளாக இருக்கிற திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இருக்கிற உறவுகள் எல்லாம் அப்படியே நாளைக்கே என் பின்னாடி அணிவகுத்து நின்று என்னை இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆக்கிவிடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஆக அவர்கள் மனங்களில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்ற போது நமக்கான அரசியல் வாழ்வு, நமக்கான நம்மை நம்பி வருகின்ற இந்த குரலற்ற மக்களின் குரல் ஒலிக்கக்கூடிய ஒரு அரசியல் அதிகாரம் நம் கைகளுக்கு கிடைக்கும். அதுவரையில் இந்த மக்களோடு பயணிப்போம், இந்த மக்களுக்காக உழைப்போம், இந்த மக்களுக்காக போராடுவோம், இந்த மக்களோடு இரண்டர கலந்து இந்த மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒருவனாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பணியாற்றுவோம் என்கிற ஒரு புரிதலோடு தான் என்னுடைய அரசியல் பயணம் தொடர்கிறது. என்னுடைய இளமை காலம் என்பது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிறந்தேன். தோழர் முத்துக்குமார் அவர்களும் அந்த எழுபதுகளில் தான் பிறந்தார் என்று கருதுகிறேன். ஆனால் தனசேகரம் எழுபதுகள் தான். நாங்கள் எல்லாம் இந்த எழுபதுகளில் பிறந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுடைய தமிழ் தேசிய அரசியலை நடத்திய தோழர் தமிழரசன் பாதையை, புலவர் கலியபெருமாள் பாதையும், அதே போன்று எண்பதுகளில் தமிழீழ விடுதலை போராட்டம், ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்காக ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்த உலகத்தில் எவரோடும் ஒப்பிட முடியாத ஒப்பாரும் மிக்க தலைவன் மேதகு prabhakaran அவர்களுடைய அரசியலை, அவருடைய ஒழுக்க நெறிகளை, தலைமை பண்புகளை, ஆளுமை பண்புகளை, அந்த மண்ணின் விடுதலைக்காக, அந்த மக்களின் சுதந்திரத்திற்காக தன்னுயிர் தந்தாலும் அந்த மக்கள் நிம்மதியாக சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற தியாகச் சீலர்களை நாங்கள் அடியேற்றி அவர்தம் பாதையை ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணில் இருக்கின்ற ஜனநாயக வரம்புகளுக்கு உட்பட்டு நாங்கள் பயணிக்கக்கூடியவர்கள். அந்த வகையில் நான் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறேன் என்பதில் எல்லளவும் எல் மாற்றளவும் எனக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே நேரத்தில் அந்த தமிழ் தேசிய அரசியல் ஓட்டு அரசியல் களத்தில் இதுவரையில் இருந்த என்னுடைய முன்னோத்தி ஏர்கள் இல்லாத காரணத்தினால் ஓட்டு அரசியலில் நாங்கள் வெல்வதற்கான கொஞ்சம் கால அவகாசம் ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு புலவர் கலியபெருமாள் ஐயா ஓட்டு அரசியலில் இல்லை, தோழர் தமிழரசன் ஓட்டு அரசியலில் இல்லை, சுப முத்துக்குமார் அவர்கள் ஓட்டு அரசியலில் இல்லை, இன்றைக்கு பேசி வருகின்ற ஐயா மணியரசன் ஓட்டு அரசியலில் இல்லை, தோழர் தியாகு ஓட்டு அரசியலில் இல்லை. இதுபோன்று தமிழ்நாட்டின் பல்வேறு படை நடத்தி தனித்தமிழ்நாடு கேட்ட தமிழ்நாடு விடுதலை படையினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் ஓட்டு அரசியலில் இல்லை. ஆக அந்த தோழர்களோடு அந்த தலைமைகளோடு பயணித்த நான் ஓட்டரசியல் வெல்ல வேண்டும் என்றால் என்னுடைய அண்ணன் தம்பி, என்னுடைய உறவுகள், என்னுடைய தமிழ் உறவுகள், இஸ்லாமிய உறவுகள், கிறிஸ்துவ உறவுகள் எல்லாரும் இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்ட மிகப்பெரிய அரசியல் கட்சிகளான திமுக, அதிமுக போன்ற வெறும் அரசியல் கட்சிகளில் தான் உறுப்பினராக இருக்கிறார்கள். அந்த கட்சிகளுக்குத்தான் அவர்கள் வாக்களிக்கிறார்கள். ஆதலால் நாங்கள் ஓட்டு அரசியலில் நான் ஐயன் திருவள்ளுவர் அவர்களையும், தந்தை பெரியார் அவர்களையும், நான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும், காரல் மார்க்ஸ் அவர்களையும் என்னுடைய முன்னெத்தியர்களாக இந்த உலக சமூகம் சமுதாயம் சிறப்புற விளங்குவதற்காக பாடுபட்ட ஒரு தலைவராக நான் எடுத்துக்கொள்கிறேன். அதுபோன்று உலகத்தின் பல்வேறு விடுதலை போராட்டத்திற்காக தன்னுயிர் தந்திட்ட வெகு மக்களை அணிதிரட்டி மிகப்பெரிய புரட்சிகள் செய்தவர்களை நான் என்னுடைய வழிகாட்டியாக, என்னுடைய கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறேன். அந்த அடிப்படையில் நான் சொன்ன இந்த தலைவர்களையும் நான் ஏற்றுக்கொண்டுதான் அரசியல் கட்சியை நடத்தி வருகிறேன். ஆதலால் பெரியாரை குறித்து திரு seeman அவர்கள் சொல்லி வருகின்ற கருத்துக்களில், அவர் பேசி வருகின்ற செய்திகள், சொல்லி வருகின்ற கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் தமிழ் தேசிய சக்திகள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் என்று தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகள் தான் இயங்குகிறது. ஆக எங்களுக்குள்ளான ஒரு பகை முரணை நாங்கள் உருவாக்கி கொள்ள விரும்பாமல், அவர் என்னை குறித்து விமர்சிக்காமல் கடந்து போகிறார், நான் அவரை குறித்து விமர்சிக்காமல் கடந்து போகிறேன். இது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்கட்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆதலால் தான் இதை குறித்து நான் எந்த ஒரு விமர்சனத்தையும் இதுவரையில் முன்வைத்த இல்லை. ஆனால் அவர் வைக்கின்ற பெரியார் மீது அவர் வைக்கின்ற அந்த விமர்சனத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்லை, அதான் நான் சொல்கிறேன். நான் வந்து அருமையான தனசேகரனையோ அல்லது தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி மிகப்பெரிய அளவில் திருச்சியில் மாவீரர் நாளை நடத்திய நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருந்த ஒருங்கிணைப்பாளர் வெற்றிக்குமரன் அவர்களையோ அல்லது அவரோடு இணைந்த சென்னை மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த தம்பி புகழேந்தி மாறன் அவர்களையோ, திருச்சி மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருந்த நம்முடைய பிரபு அவர்களையோ, கிருஷ்ணகிரி மண்டலத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த அருமை தம்பி prabhakaran அவர்களையோ, சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளர் இருந்த அருமை தம்பி தங்கம் அவர்களையோ, அல்லது வேலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்த தேவேந்திரன் அவர்களையோ, அல்லது சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருந்த அண்ணன் தியாகராஜன் அவர்களையோ, இன்னும் இதுபோன்று பல நூறு தம்பிமார்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், தொகுதி தலைவர்கள் என்னோடு இணைந்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களிடத்திலே கேளுங்கள். என்றைக்காவது அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இருந்து பயணித்த போது நீங்கள் அந்த தலைமையை விட்டு என்னோடு வாருங்கள் என்று நான் ஒருவரையும் அழைக்கவில்லை. அவர்கள் கருத்து முரண்பாடின் காரணமாகவோ இல்லை அண்ணன் தம்பியினுடைய ஒரு பாச போராட்டத்தின் ஊடாக தமக்கு கிடைத்த முக்கியத்துவத்தின் ஊடாக குறைக்கப்பட்டதனுடைய காரணமாகவோ முரண்பட்டு அவர்கள் வெளியேறி பல ஆண்டுகள் பல மாதங்கள் கழித்த பிறகு இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளில் எதில் சேரலாம், எதில் சேர்ந்து பயணிக்கலாம் என்பதை அவர்கள் சுதந்திரமாக கூடி பேசி கலந்து ஆலோசித்து எடுத்த முடிவின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் என்னோடு சேர்ந்து பயணிக்க தொடங்கியிருக்கிறார்கள், சேர்ந்து வருகிறார்கள்.